உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
சென்னை புழல் மத்திய சிறையின் வெளியே ஜாமீன் ஆர்டருடன் கைதிகளின் உறவினர்கள் ஏராளமானோர் காத்து கிடக்கின்றனர். இதன் பின்னணி குறித்த தகவல்களை எமது செய்தியாளர் சாலமன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சாலமன், சுமார் எத்தனை பேர் அந்த பகுதியில் இருக்கிறார்கள், அது குறித்து விவரிங்க.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இன்று உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துள்ள நிலையில அவரை வெளியே விடுவதற்கான ஏற்பாடுகளில் புழல் சிறையில் இருந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதற்கான ஆர்டர் காப்பிகளும் இன்னும் கூடிய விரைவில் பெறப்பட்டுள்ள நிலையில அது தொடர்பான ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில தற்போது புழல் சிறையில பெரும்பாலான பொதுமக்கள் புழல் சிறைக்கு வெளியே வந்து காத்திருக்கக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக செந்தில் பாலாஜி உட்பட பலர் வந்து பலர் இதுல வந்து வெயில் வெயில் கிடைத்துள்ள நிலையில அந்த அதனுடைய உறவினர்கள் பலர் வந்து இந்த புழல் சிறைக்கு வெளியே வந்து காத்திருக்கின்றனர். குறிப்பாக செந்தில் பாலாஜியை வெளியில் அனுப்பியவுடன் தான் இவர்களது உறவினர்கள், அதாவது சிறையில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளியே வர ஏற்பாடுகள் செய்யப்படும் என சிறைத்துறை தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதனால இன்று காலை ஏழு மணி முதல் இருந்து வெளியில் வந்து அவரது உறவினர்கள் காத்திருக்கக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டிருப்பதாக வெளியில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வந்து குற்றஞ்சாட்டி வருகின்றனர். குறிப்பாக மாலை வரை, அதாவது மூன்று மணி வரை இதுவரை நான்குக்கும் மேற்பட்ட பேட்ச் உள்ளே இருக்கக்கூடிய கைதிகள் வெயிலில் வெளியேற வேண்டும் எனவும், ஆனால் தற்போது வரை இரண்டு பேட்ச் மட்டுமே வெளியில் வந்திருப்பதாகவும் அந்த பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். தற்போது தாமதமாகும், அதாவது செந்தில் பாலாஜியின் விடுதலை வந்து தாமதமாகும் என்பதால் தற்போது மூன்றாவது பேட்ச் கைதிகளையும் தற்போது வெளியில் அனுப்பக்கூடிய பணியில தற்போது சிறைத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளியில் இருக்கக்கூடிய இப்ப பொதுமக்களின் எண்ணிக்கை சற்று குறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக ஃபர்ஸ்ட் நூறுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் அமர்ந்து வந்த நிலையில தற்போது முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களே அமர்ந்து வருவதாக தகவல் ஒன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.